ஆசியாவிலேயே மிகப்பெரிய திட்டம். நாலு மாவட்ட மக்களின் முப்பது வருஷ கோரிக்கை கனவு. ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலத்திலிருந்து சித்தூர் மாவட்டம் குப்பம் வரையில் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தூர பயணம். முப்பத்தி மூணு லட்சம் மக்களின் குடிநீர் தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காணும் நோக்கத்தில் ஹெச்என்எஸ்எஸ் திட்டம். ஆட்சி மாற்றத்தால் ஐந்து வருடமும் எந்த வேலையும் செய்யாமல் ஐந்து வருடமும் கிடப்பில் போடப்பட்ட அரசியல் தந்திரம். அஞ்சு வருஷம் கிடப்பில் போடப்பட்ட திட்டத்தை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்த ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு. விரைவில் நம்ம சேனலில் தெல்ல தெளிவாக விரைவில் பார்க்கலாம்.